அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்ருக்கோம். முப்பது வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. والذين هم لأماناتهم وعهدهم راعون. முப்பத்தி ஒன்றாவது வசனம். ஃபமனிப் பா சுக்கூன் இருக்குல்ல, கல்கலத்து சூரா சிறிதாக அசைச்சு ஓதணும். கைன் வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகிரா இருக்கிறனால இரண்டு அரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஒ ரா ரா ஃபத்தா பிஷன் இருக்கிறனால அது வல்லினம். இந்த இடத்துல மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையிலே ஹம்சா வந்துடுது. ஸோ இது மத்து முத்தசில், ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தாலிக்க தால வந்து அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃப உலாயிக்க இந்த இடத்துலையும் பாருங்கள், ஒரே வார்த்தையில் மதுக்கப்புறமா ஹம்சா. ஸோ ஐந்து ஹரக்கத். ஹுமுல் லாம் சுக்கூன் கமரியா, ஆல வந்து அலிஃப் மத்தா, வசனத்துடைய முடிவில் மத்துல் ஆரித். So two or four or six counts கொடுத்து கம்ப்ளீட் பண்ணணும். முப்பத்தி இரண்டாவது ஆயா பாருங்கள். ஒல்லதீன லாம்ல ஷத்தா இருக்கா, அழுத்தம் கொடுங்க. தீல யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுங்க. ஹும் லீ அமானாத்திஹிம். சரியா, மீம்லையும் நூன்லையும் தான் அலிஃப் சகிரா இருக்குது. நீங்கள் ஆமானாத்திஹிம்னு சொல்லிடக்கூடாது, அமானாத்திஹிம். ஓகே, அமானாத்திஹிம் வ அஹ்திஹிம் ராஊன். ரால வந்து அலிஃப் சகிரா டூ கவுண்ட்ஸ், கூடவே அது வல்லின எழுத்து வல்லின உச்சரிப்பை கொடுக்கணும். ரா ஃபத்தாலெல்லாம் வந்திருக்கு. ஸோ மதுல் ஆரித் two or four six counts. மதுல் ஆரிதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி டெய்லி சொல்கிறது தான், ஒரே மாதிரி கவுண்டிங் கொடுத்து ஓதுற மாதிரி கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபமன் இப்தகா வராஅ ذلك ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன். வல்லதீன ஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.